தமிழ்நாட்டில் பிற மாநிலங்களிலிருந்து வருகிற நண்பர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவதை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இயல்பான எதிர்ப்பு செயலாக கொண்டுள்ளன. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சென்னையிலிருந்து வேறு மாவட்டங்களுக்கு பயணம் செய்தால் கூட அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவது வழக்கமாகிவிட்டது. அதேபோன்று இப்போது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கே எதிராக கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்திய விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதைவிட கவலையானது, இந்த விவகாரத்தை முக்கிய ஊடகங்கள் முழுமையாக தவிர்த்து வந்துள்ளன. இதற்கும் மேலாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இந்த சம்பவத்தை பற்றி வீடியோ ஆதாரத்துடன் விளக்கமளித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் சர்க்கரை ஆலைக்கு கரும்புக்காக நிலுவையில் உள்ள தொகையை வழங்க கோரி விவசாயிகள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். ஆனால் இந்த கோரிக்கையை திமுக அரசு முறையாக கவனிக்காமல் புறக்கணித்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். இந்த நிலையை எதிர்த்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கருப்பு கொடி காட்டிய விவசாயிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நெல் மற்றும் கரும்புக்கு குறைந்த ஆதார விலையை உயர்த்துவதாக பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கி விவசாயிகளை ஏமாற்றியதோடு தங்களது நிலைகளை பாதுகாக்க போராடிய திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் மீது கடுமையான சட்டங்கள் பயன்படுத்தப்பட்டதும் கவலைக்கிடமான ஒன்றாகும். கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகள் எதிர்கொண்ட அநீதிகள் போதாதவையாக தற்போது நிலுவைத் தொகையை கோரி போராடியவர்கள் மீது அரசு கடுமையான அடக்குமுறையை பயன்படுத்துவது வருத்தத்திற்குரியது. தேர்தல் காலங்களில் டெல்லிக்காரன் வேடத்தில் தோன்றி வாக்குறுதி அளித்தவர்கள் இப்போது அந்த வேடமே பல்லிழக்கும் நிலையை அடைந்துள்ளது. இதன் பேரில் முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள் பெற வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் விவசாயிகளுக்கு எதிராக எந்த விதமான வழக்குகளும் தொடரக்கூடாது என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை திமுக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை உள்ளவரை திமுக எந்த தவறான செயலுக்கும் பொறுப்பின்றி தப்பிக்க முடியாது என நெட்டிசன்கள் சமூக வலைத்தளங்களில் கடுமையாக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Chaturanga Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.